Hallelujah, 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 hallelujah. பங்கு தந்தைக்காக.
நன்றி ஆண்டவரே, நன்றி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ம- இந்த ஏரியா பகுதி மக்களை கொடுக்குறோம் இயேசுவே. இந்த பகுதியில் உள்ள கிறிஸ்தவ மக்கள்லாம் கொடுக்குறோம் இயேசுவே. அவர்களாரும் ஆசீர்வதிங்க இயேசுவே. இந்த மக் பகுதியில் பங்கு தந்தையை கருத்தில் கொடுக்குறோம் இயேசுவே. அவர்களை ஆசீர்வதிங்க இயேசுவே. மக்களுக்கு நீர் என்ன சொல்ல விரும்புகிறீர்களோ அதை பங்கு தந்தை மூலியமாக சொல்லும் இயேசுவே. பங்கு தந்தைக்கு இந்த பங்கு மக்களை உம உம்மை நோக்கி கூட்டி சேர்க்கும்படியே கூட்டி சேர்க்கும்படியாக அவரை உம்முடைய ஞானத்தை நிரப்புங்க இயேசு. உம்மை நோக்கி எப்போ எவ்வாறு உம்மிடம் இந்த மக்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஞானத்தால் பங்கு தந்தை நிரப்புங்க இயேசு. பங்கு தந்தை ஆசீர்வதிங்க இயேசுவே. அவர் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஆசீர்வதிங்க இயேசு. பங்கு மக்களுக்காண்டி பங்கு பங்கில் உள்ள ஒவ்வொரு ஆஹ், முயற்சியும் ஒவ்வொரு பிரேயர் ஆசீர்வதிங்க இயேசுவே. வழிநடத்தி செல்லுங்க இயேசுவே. நன்றி இயேசுவே. ஆண்டவர் நம்ம நம்ம ஆண்டவர்கிட்ட மன்றாடணும், நம்மளுக்காண்டி மன்றாடணும், எல்லாருக்காண்டி மன்றாடணும். ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டாரா?
ஆமென்.
கேட்டார் நம்புறவங்க எல்லாம் கை தூக்கி பிரைஸ் லார்ட் சொல்லுங்க.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் அறுபத்தாறு பத்தொன்பது.
ஆனால் உண்மையில் கடவுள் எனக்கு செவி கொடுத்தார். என் விண்ணப்ப குரலை உற்று கேட்டார்.
ஆ, உண்மையில் கடவுள் எனக்கு செவி கொடுத்தார், என் விண்ணப்ப குரலை உற்று கேட்டார். என்ன போட்டிருக்கு? கடவுள் நம்மளுடைய ஜெபத்தை கேட்டார். கடவுள் நம்ம ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் தருவார். கடவுள் பதில் தந்தா என்னது? நமக்கு வெற்றி தான். நம்ம விண்ணப்பத்துக்கு கடவுள் பதில் கொடுக்குறப்ப நம்மளுக்கு வெற்றி. அதனால கடவுள் நமக்கு ஜெபத்தை கேட்டதுக்கு கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்றோம். திருப்பாடல் ஐம்பது இருபத்தி மூன்று.
நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர்.
நன்றி பலி செலுத்துவோம்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர்.
ஆ, நன்றி பலி செலுத்துவோர் கடவுளை மேன்மைப்படுத்துறாங்க. ஆகவே நம்ம ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டாருன்னு கடவுளுக்கு நன்றி செலுத்துறப்ப கடவுள் என்ன பண்றாரு? கடவுள் நம்ம மகிமைப்படுத்துறோம். அவ- தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுள் தம் அருளும் மீட்பை கண்டடைவர். இந்த வசனத்துல இருக்கு. தான் நம்ம வழியை செம்மைப்படுத்தணும் அப்படின்னா கடவுளுடைய மீட்பை நம்ம கண்டடைவோம். ஆகவே நம்மளுடைய வழியை செம்மைப்படுத்தணும் ஒரு மனநிலையோடு கடவுளுக்கு நம்மளுடைய ஜெபத்தை கேட்டது கடவுளுக்கு நன்றி செலுத்தி நம்ம இந்த பாடலை பாடுவோம்.
ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயலென்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றோம் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் நல்லவரே. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா. கண்ணீரை கண்டீரையா, கரம் பிடித்தீரையா. விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா. விண்ணப்பம் கேட்டீரையா, விடுதலை தந்தீரையா. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. எபினேசர் நீர் தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர் தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி நீர் தானையா, என்னையும் கண்டீரையா. எல்ரோயி நீர் தானையா, என்னையும் கண்டீரையா. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, என்றும் என்றும் வல்லவரே. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்தினீரே. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. கேட்டீரையா, ஜெயத்தை தந்தீரையா. எந்திரிச்சு நிற்போம்பா, எல்லாம் எந்திரிச்சு நிற்போம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நம்ம ஜெபத்தை கேட்டதுக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை துதிங்க அப்படியே. நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி, நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. நம் பாவத்தை எல்லாம் மீட்டு நம் பாவங்களெல்லாம் மன்னித்து நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு ஜெயம் த-, தரப்போவதற்காக நன்றி செலுத்துங்க. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
சிந்திக்க போறோம். இன்னைக்குள்ள பைபிள், இன்னைக்கு உள்ள நற்செய்தி வாசகம் என்ன? இன்னைக்குள்ள நற்செய்தியில ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரு? கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது பலன் தராது. யோவான் பனிரெண்டு இருபத்தி நாலாவது அதிகாரத்துல கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? கோதுமை மணி மண்ணுல விழுந்து மடிந்தால் தான். நம்ம எல்லாருக்கும் விதையை பத்தி நல்லா தெரியும். ஆண்டவர் இஸ்ரேல் தேசத்துல இருந்தாலும் கோதுமை மணின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் இந்தியாவில இந்த சரணியில இருந்தா என்ன சொல்லியிருப்பாரு? நெல்மணி. நெல்மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தர முடியாது. இப்ப நம்ம கை நம்ம கையில அப்படியே தான் இருக்கும். அத மண்ணுல போட்டு விதைச்சோம்னா, அதை மண்ணுல புதைச்சு தண்ணி ஊத்தி நீர் பாய்ச்சி எல்லாம் இது பண்ணணும்னா அது என்ன செய்யும்? நம்ம கையில வச்சிருக்கிறத போல நமக்கு ஆயிரம் மடங்கு பலன் கொடுக்கும். அது போலதான் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் நம்ம என்ன செய்யணும்? மடியணும். அப்ப நம்ம சாகணும். சாகணும்னா என்ன ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? ஆஹ் நம்ம உயிரை விடணும்னு எதிர்பார்க்கிறாரா? இல்ல. என்னுடைய சுயம் சாகணும், என்னுடைய பாவத்துக்கு நான் சாகணும், இந்த உலகத்துக்கு நான் வந்து சாகணும். அதுதான் எதுக்கு நம்ம சாகணும்? சுயத்துக்கு சாகணும், என்னுடைய பாவத்துக்கு நான் சாகணும், என்னுடைய இந்த உலகத்தினுடைய போக்குக்கு. இந்த உலகத்தை பொறுத்த மட்டில் நாங்கள் செத்தவர்களாகவே இருக்கிறோம், ஆயினும் நாங்கள் வாழ்கிறோம், உயிரோடு இருக்கிறோம். பவுல் சொல்வார், நாங்க செத்துட்டோம் ஆனாலும் நாங்க வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம் சொல்லி. அப்ப நம்ம சுய சாகும்போது நம்முடைய உடல் என்ன செய்யுது? நம்ம உடல் உடல் சார்ந்த செயல்கள் அழிந்தாலும் நம்மளுடைய உள்ளார்ந்த இயல்புகள் ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படுது. இதான் பவுல் சொல்வாரு, ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தை பார்த்தோம்னா, எங்கள் உடல் அழிந்து கொண்டிருந்தாலும் எங்கள் உள்ளார்ந்த இயல்பு நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. எனவே நாங்கள் மனம் தளருவதில்லை. நாங்கள் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை, ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன. அம்மாட்சி என்றும் நிலைத்திருக்கும். அப்ப நம்மளுடைய சுய சாகும்போது அது வந்து எவ்வளவு நன்மையை தரும்னு பார்க்கணும்னா, இந்த ஒரு தனி மனிதன் வந்து சுயத்தை விடும்போது, நம்ம ஆண்டவர் அப்படிதான், நம்ம இயேசுநாதர் எப்படி இருந்தார்? ஆதியிலே வார்த்தையோடு இருந்தார், வார்த்தையாகவும் இருந்தார். கோடிக்கணக்கான தூதர்கள் புகழ்கிற பரலோகத்துல மாட்சி மிகுகிற தந்தையோடு கூட இருந்தவர் என்ன செய்தார்? அந்த மாட்சி மிக்க நிலையை அவர் வலிந்து பற்றி கொண்டிருக்கல, அந்த நிலையை அவர் வந்து பிடிச்சுக்கிட்டு இருக்கல. அந்த நிலையை விட்டுட்டு, அவருடைய சர்வ வல்லமையை விட்டுட்டு, தொடக்கமும் முடிவும் இல்லாத தேவன் என்ன செஞ்சாரு? அவருக்கு ஒரு தொடக்கத்தை, ஒரு பிறப்பை உருவாக்குனார். கடவுளை நம்ம என்ன சொல்றோம்? அவருக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லைன்னு சொல்றோம். ஆனா அந்த இயேசு ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அப்ப இந்த பூமியில அவருக்கு ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய பிறப்பை உருவாக்க அவர் சுயத்தை விட்டுட்டு, அவருடைய இயல்புகள் எல்லாம் விட்டுட்டு நம்மை போல ஒரு சாதாரண மனிதரா, நம்மை போல ஊனுடல் எடுத்தார். நம்மை போல நம்மை போல ரத்தமும் சதையும் கொண்ட ஒரு மனிதனா இந்த உலகத்துல வாழ்ந்தார். நம்மளை போல பசி அனுபவிச்சார், துன்பத்தை அனுபவிச்சார், துக்கத்தை அனுபவிச்சார், வேதனைகளை அனுபவிச்சார். நம் பாவமே அறியாதவர் என்ன செஞ்சாரு? சாவுக்குள்ளாக கடந்து போனார். ஏன் அவர் மடிந்தார் சிலுவையில? அந்த சாவின் வழியாக நமக்கு வாழ்வை பெற்று தந்தார். சாவின் வழியாகவே சாவை வந்து அழித்து போட்டார். நம்ம எல்லாருக்கும் வாழ்வை பெற்று தர்றதுக்காண்டி, நம்ம பாவத்திலிருந்து விடுதலை பெறறதுக்காக வேண்டி அவர் மடிந்தார். அந்த கோதுமை மணியை போல மடிந்து நமக்கு மீட்பை பெற்று தந்தார். இன்னைக்கு நம்ம சொல்லலாம் அவர் வந்து கடவுள், அதனால அவர் அப்படி வாழ்ந்துட்டு போயிட்டாரு, அவர் சுயத்தை விட்டார், மனிதருக்காக வாழ்ந்தார், துன்பங்களை ஏற்றுக்கொண்டார்னு சொல்லி. ஆனா பைபிள்ல அது போல தங்களுடைய சுயத்தை விட்டவங்க, விட்டுட்டு வாழ்ந்த மனிதர்கள் இருக்கிறாங்க. உதவி செய்வோம். ஒருத்தர் மேல நமக்கு அன்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எல்லாமே செய்வோம். இந்த கொரிந்தியருக்கு எழுதினதுல பார்த்தோம்னா ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்துல பார்த்தோம்னா
அன்பை பத்தி
அன்பை பத்தி சொல்லுவோம். அன்பு பொறுமை உள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்படையாது, அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கூடாது, தீங்கு நினையாது, அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும்.
தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதி இருக்கும்.
அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாய் இருக்கும். இந்த அன்புன்னு போட்டிருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம பேரை சொல்லி வாசித்து, ம், உங்க பேரை சொல்லி பொறுமை உள்ளது, நன்மை செய்வோம் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா நீங்க என்னது, மண்ணில் விழுந்து மடிந்து மீண்டுமாக வந்த ஒரு கோதுமை மணி, புதுப்பிக்கப்பட்டவங்க தான். அந்த இடத்துல இப்ப எல்லாம் வாசிங்க. அந்த இடத்துல உங்க பேரை சொல்லி நீங்க வாசிங்க, சத்தமா வாசிங்க. அன்புன்னு போட்டிருக்கிற இடத்துல உங்க பேரை சொல்லி எல்லாரும் நிறுத்தி வாசிங்க.
ஆற்றல் பொறாமைப்படாது,
அதான் எல்லாம் வாசி.
தற்புகழ்ச்சி கொள்ளாது, இருமாப்பு அடையாது, நன்மை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடுக்காது, தீங்கு இழைக்காது, அந்த சுவாசராணி தீவினையில் மகிழ்வுறாது.
இருமாப்பு அடையாது, தெரசா இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. தெரசா தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும்.
அது அப்படி சொல்லல,
தெரசா அனைத்தையும்
ஆ, அப்படி ஒண்ணு ஒண்ணு
அது அப்படி சொல்லல. இப்ப நான் வாசிக்கிறேன்.
ஆ.
அ- அதாவது அருள்தாஸ்ன்னு போடணும் அந்த இடத்துல.
ஆ, அப்படிதான் அந்த இடத்துல அவங்க உங்க பேர்.
பேரை சொல்லி அருள்தாஸ் பொறுமை உள்ளவன், அருள்தாஸ் நன்மை செய்வான், அருள்தாஸ் பொறாமைப்பட மாட்டான், தற்புகழ்ச்சி கொள்ள மாட்டான், அருள்தாஸ் இருமாப்பு அடைய மாட்டான், அன்- அருள்தாஸ் இழிவானதை செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லணும்.
ம், அப்படிதான் வாசிக்கிறோம், அப்படிதான் வாசிக்கிறோம்.
அன்பை எடுத்துட்டு பேரை போடணும், அப்படி சொல்லணும்.
ஆ, அப்படிதான் வாசி. ஆ.
ஒரு இடத்துலதான் அன்பு இருக்கு.
இல்ல, அந்த ஒவ்வொரு இடத்துக்கு முன்னாடி ஆ, ம், நம்ம பேரை சொல்லி, இப்ப நான் சாந்தி பொறுமை உள்ளவள், சாந்தி நன்மை செய்பவள், சாந்தி பொறாமைப்பட மாட்டேன், இப்படி சொல்லி இது எல்லாம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா இதை ஒன்ன வாசித்து இதுல உள்ளது இருந்தாலே நம்ம என்ன, மண்ணில் விழுந்து மடிந்து மீண்டுமாக உயிர் பெற்ற கோதுமை மணிகள் தான்.
இல்ல நாங்க அதான் ஆ ஆ ஆ பொறாமைப்பட மாட்டாள்.
நம்ம உள்ளார்ந்த இயல்புகள் புதுப்பிக்கப்படணும். ஒவ்வொரு நாளும் நம்ம புதுப்பிக்கப்படணும். ஆண்டவருக்கு நம்ம கனி கொடுக்கிற பிள்ளைகளா இருக்கணும். வார்த்தையை மட்டும் கேட்டுட்டு கேட்டுட்டு போற பிள்ளைகளா இருக்கக்கூடாது. வார்த்தையின்படி வாழ்கின்ற பிள்ளைகளா இருக்கணும். ஆண்டவர்கிட்ட நம்ம வா-, கேட்ட வார்த்தைய நம்ம உள்ளத்துல நிலை பதியும்படியாகவும் நம்ம ஆண்டவருக்கு நூறு மடங்கு பலன் கொடுக்கும்படியா ஒப்பு கொடுப்போம். நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ராஜா. அப்பா, நீங்க சொல்லுவீங்க, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தராதுன்னு சொன்னீங்க ஆண்டவரே. இதோ இந்த நேரத்திலே நாங்கள் உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் கேட்ட அந்த வார்த்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, எங்களிடத்தில் உள்ள இந்த உலகத்தினுடைய போக்கு, இந்த ஊனுடலினுடைய செயல்கள், எங்களுடைய சுயம், எங்களுடைய பாவம் எல்லாவற்றிற்கும் நாங்கள் மறிக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு நீர் பலன் தாரும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய உள்ளத்தை நாங்கள் உமக்கு திறந்து ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உங்கள் விண்ணகத்தந்தை நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும் என்று சொல்லி இருக்கிற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா உம்முடைய வல்லமை மிக்க வார்த்தையானது எங்கள் உள்ளத்தில் உள்ள அப்பா வானத்திலிருந்து உங்க பரிசுத்த அக்கினியை போடுங்க ஆண்டவரே. என் சொல் தீயை போன்றதல்லவான்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்பா உங்க வார்த்தையானது எங்கள் உள்ளத்தில் உள்ள தீமையான காரியங்கள் எல்லாவற்றையும் சுட்டரிக்கும்படியாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் உள்ள தீமையான காரியங்களை நீர் சுட்டரித்து போடும் ஐயா. ஐயா எங்களால் விட முடியாத பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எத்தனை முறை முயற்சி செய்தாலும் விட்டுவிட்டாலும் மீண்டும் மீண்டுமாக தலை தூக்குகின்ற எங்களுடைய இயல்புகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கோபத்தை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்களுடைய பொறாமையை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய விட்டு கொடுக்க முடியாத நிலைகளை எல்லாம் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எத்தனை முறை நான் ஆண்டவருக்காக என் நேரத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் உறுதி எடுத்தாலும் ஆண்டவரே, அப்பா செல்போனை பார்ப்பதிலும் டிவி பார்ப்பதிலும் சீரியல் பார்ப்பதிலும் நீர் கொடுத்த அருமையான நேரங்களை எல்லாம் ஆண்டவரே, அப்பா உமக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை எல்லாம் இந்த உலகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறதற்காக ஆண்டவரே, அப்பா அந்த இயல்புகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவை எல்லாவற்றையும் முற்றிலுமாக சுட்டரிச்சு போடுங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் கேட்ட வார்த்தையானது எங்களை புதுப்பிக்கட்டும் அப்பா, எங்களுக்கு ஒரு புத்துயிர் தரட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களை நிரப்புங்கப்பா. எங்களுடைய பலவீனங்களை எல்லாம் உங்க பலத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. உங்க வல்லமையும் கிருபையும் எங்களை ஆட்கொள்ளட்டும் ஐயா. ஐயா நாங்கள் புதிய மனிதர்களாக இயேசுக்கு உம்மை அணிந்து கொண்ட பிள்ளைகளாக ஆண்டவரே, அப்பா இந்த உலகத்திற்கு உம் நாங்கள் உம்மை பறைசாற்றுகின்ற பிள்ளைகளாக ஆண்டவரே, நீங்கள் சொல்லியிருக்கீங்க உலகத்திற்கு ஒளி நீங்கள், உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாகன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ஏசப்பா உங்க ஒளியினாலே நாங்கள் நிரப்பப்பட்ட ஆண்டவரே, அப்பா இருளான இந்த உலகத்திலே நாங்கள் வெளிச்சமாக பிரகாசிக்க கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த மிக்க பரமபிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.